அத்தியாயம் இருநூற்று முப்பத்து மூன்று இளவரசி யூ ஏ பாகம் மூன்று. லாங் ஹவோசன் அவளை பார்த்தபோது அவன் மனம் கலங்கியது. அவனுக்கு இன்னும் இளமையும் அப்பாவித்தனமும் இருந்தன. கையேர் யூஏவின் உடலில் அப்படி ஒரு கட்டுப்பாட்டை விதித்தபோது அவனுக்கு உள்ளுக்குள் வருத்தம் தோன்றியது. யூஏ இவ்வளவு குறுகிய நேரத்தில் இத்தனை பொருட்களை எடுத்து வந்தது அவளுடைய நேர்மையை நிரூபிக்கிறது என்று அவனுக்கு தோன்றியது. அவளுக்கு தீய எண்ணங்கள் இல்லை என்று அது காட்டியது. நான் கேட்கிறேன் என்று லாங் ஹவோசென் மென்மையாக கூறினான். அவன் குரல் இப்போது புன்னகையுடன் இருந்தது. யூஏ பதிலளித்தாள், தயவு செய்து என் கீழ் பணியாளர்களை மயக்கி விடுங்கள். என்னிடம் ஒரு மந்திரம் இருக்கிறது, அது அவர்களின் நினைவுகளை அழிக்கும். அவர்களின் நினைவுகள் அழிக்கப்பட வேண்டும். அது உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பானது. சரி என்று லாங் ஹவோசென் தயக்கமின்றி ஒப்புக்கொண்டு தனது விரலை வண்டியை நோக்கி சுட்டிக்காட்டினான். உடனே வண்டிக்குள் இருந்து தொடர்ச்சியான மோதல் சத்தங்கள் கேட்டன. யூஏவின் மீதமிருந்த பணியாளர்கள் அனைவரும் மந்திரவாதிகள். இப்படி நெருக்கமான போரில் தாக்கும் வீரர்களுக்கு எதிராக அவர்களால் எப்படி நிற்க முடியும்? இரண்டு பேய்வேட்டை படைகளின் உறுப்பினர்களும் ஒரு வரிசையாக முன்னேறி லாங் ஹவோசெனின் பக்கத்தில் வந்து நின்றனர். லாங் ஹவோசென் யூஏவை மன்னிப்பு கேட்கும் பார்வையுடன் பார்த்தான். எங்களுக்கு இன்னும் நீண்ட பயணம் இருக்கிறது. உங்கள் உறுதியான குதிரைகளில் சிலவற்றை கடன் வாங்க வேண்டும். பத்து குதிரைகள் போதும். மீதியை உங்களுக்கு விட்டுவிடுகிறோம். தயவு செய்து இந்த இடத்தை விரைவில் விட்டு சென்று விடுங்கள். இது இன்னும் நரேக்ஸ் மாகாணத்தின் எல்லைக்குள் இருக்கிறது. இது பாதுகாப்பான இடம் இல்லை. புரிந்தது என்று யூஏ பணிவாக பதிலளித்தாள். முன்பு அவள் காட்டிய புத்திசாலித்தனமான தோற்றம் முற்றிலும் மாறி இப்போது ஒரு பணிப்பெண் தன் எஜமானை வழியனுப்புவது போலத் தோன்றினாள். கையேர் புருவங்களைச் சுருக்கினாள். ஏதோ ஒரு காரணத்தால் இந்த பெண்ணை பார்க்க பார்க்க அவளுக்கு அவள் மீது வெறுப்பு அதிகரித்தது. குளிர்ந்த ஒளியுடன் லாங் ஹவோசெனின் கண்கள் மின்னின. ஏறுங்கள், புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறினான். அவன் முகத்தில் கடுமையான பாவனை தெரிந்தது. எல்லோரும் உறுதியான குதிரைகளை பெற்றனர். லாங் ஹவோசென், லீ சின், கையேர் ஆகியோருக்கு அவை தேவையில்லை. மற்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு குதிரையை தேர்ந்தெடுத்து ஏறினர். லாங் ஹவோசெனின் தலைமையில் அவர்கள் முழு வேகத்தில் பயணித்தனர். அவர்கள் புறப்படுவதை யூஏ தன் கண்களால் பின்தொடர்ந்தாள். அவள் பார்வை படிப்படியாக குளிர்ச்சியடைந்தது. தன்னையறியாமல் அவள் வலது கையை இடது மார்பில் வைத்து மென்மையான இடத்தை தொட்டாள். நீங்கள் எவ்வளவு கொடூரமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பலவீனம் இருக்கிறது. லாங் ஹவோசென் கேட்டால் நீங்கள் நிச்சயம் இந்த கட்டுப்பாட்டை அகற்றுவீர்கள். லாங் ஹவோசென், நான் எப்படியும் என் இலக்குகளை அடைவேன் என்று அவள் மனதில் நினைத்தாள்.
இந்த கணத்தில் யூஏ ஒரு உயர்ந்த பெருமைமிக்க தோற்றத்தை காட்டினாள். அவள் லாங் ஹவோசெனிடம் போய் சொல்லவில்லை. அவள் உண்மையிலேயே மூன் பேய் குலத்தின் இளவரசி. லாங் ஹவோசெனின் இரண்டு பேய் வேட்டை படைகளுக்கு உதவுவதற்கு அவள் மனமுவந்து ஒப்புக்கொண்டாள். அதற்கு ஒரே காரணம் லாங் ஹவோசென். அவளை காப்பாற்றியவனுக்கு நன்றி செலுத்துவதைத் தவிர அவளுக்கு இன்னொரு காரணமும் இருந்தது. யூஏவுக்கு மனித ரத்தம் இருந்ததால் அவளால் மூன் பேய் கடவுளின் வாரிசாக முடியவில்லை. ஆனால் மூன் பேய் குலத்தில் புதுநிலவு என்ற பட்டத்தை பெற்றவளாக அவளுடைய இயல்பான திறமை மிகவும் உயர்ந்தது. அவளுடைய புத்திசாலித்தனம் அவள் குலத்தவரை விட மிகவும் மேலானது. மூன் பேய் கடவுளே அவளை பெரிதும் நம்பியிருந்தார். அவள் மூன் பேய் குலத்தின் மிகச்சிறந்த மேதையாக கருதப்பட்டாள். எனவே யூஏ சிறு வயதிலிருந்தே மிகுந்த பெருமையுடன் இருந்தாள். அவளுடைய சிறப்பு காரணமாக பல உயர்நிலை பேய் கடவுள்கள் தங்கள் வாரிசுகளை மூன் பேய் கடவுளுடன் திருமணம் மூலம் இணைக்க விரும்பினர். ஆனால் யூஏ அனைத்து திருமண முன்மொழிவுகளையும் தயக்கமின்றி நிராகரித்தாள். அவள் நிராகரிக்கும்போது ஒரே ஒரு விளக்கத்தை மட்டுமே கூறினாள். தன் சம வயதினரில் தன்னை விட பலத்திலும் புத்திசாலித்தனத்திலும் மேலான ஒருவனை மட்டுமே தன் கணவனாக ஏற்பாள். நிச்சயமாக பேய் கடவுள் பேரரசரின் வாரிசை தவிர வேறு யாராலும் இந்த நிபந்தனையை நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் பேய் கடவுள் பேரரசர் தன் வாரிசை வெளியாட்களுடன் திருமணம் செய்ய அனுமதிக்கவே மாட்டார். அவர்களின் இரத்தத்தின் தூய்மையை பாதுகாக்க அவர்கள் குலத்து ஆண்கள் தங்கள் குலப் பெண்களை மட்டுமே திருமணம் செய்ய முடியும். இந்த ஆண்டு இருபத்திரண்டு வயதாகும் யூஏ இறுதியாக தனக்கு பிடித்த ஒருவனைச் சந்தித்தாள். அவளை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள வைத்தவன். அவன் ஒரு மனிதனாக இருந்தாலும் அவளுக்கு இதுவரை இல்லாத ஒரு உணர்வை அவன் அளித்தான். அவள் லாங் ஹவோசனை காதலிக்கவில்லை. ஆனால் அவன் அவளுக்கு ஒரு போட்டி உணர்வை தூண்டினான். அதே நேரத்தில் இந்த ஆண் தனக்கு தகுதியானவன் என்று அவள் உணர்ந்தாள். யூஏயின் முந்தைய வார்த்தைகள் அவள் இதயத்தின் ஆழத்திலிருந்து வந்தவை. அவள் தன்னை ஒரு பேயாகவோ மனிதனாகவோ கருதவில்லை. இரு தரப்பினரிடமும் அவளுக்கு பெரிய பற்றுதலோ வெறுப்போ இல்லை. அவள் பின்பற்றியது ஒரே ஒரு கொள்கை: வலிமையானவர்கள் மட்டுமே மரியாதைக்கு தகுதியானவர்கள். ஒரு ஒளி மின்னலுடன் யூஏயின் கையில் ஒரு புரவி தோன்றியது. அவள் மெதுவாக வண்டியின் முன்பக்கம் நடந்து சென்று புரவியை திறந்தாள். உடனே அதிலிருந்து ஒரு தீவிரமான தீப்பிழம்பு எழுந்தது. அவள் புரவியை வண்டிக்குள் எறிந்து கதவை மூடினாள். சில வினாடிகளுக்குப் பிறகு ஒரு பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டது. அந்த கனமான வண்டிகள் அதிர்ந்து மேலே எழுந்தன. ஆனால் இந்த வண்டிகள் உண்மையில் உறுதியானவை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவை வெடிக்கவில்லை. ஓட்டுநர் இருக்கையில் இருந்த லெங் சியாவோ மேலே தூக்கி எறியப்பட்டாள். உறுதியான குதிரைகள் பயத்தில் ஓட முயன்றன. ஆனால் வண்டி மிகவும் கனமாக இருந்தது. மிதவை மந்திரங்கள் இயக்கப்படாமல் அவற்றால் ஓட முடியவில்லை. இறந்தவர்கள் மட்டுமே ரகசியங்களை மிகவும் பத்திரமாக வைத்திருக்க முடியும் என்று யூஏ அமைதியாக கூறினாள். அவள் முக்கியமற்ற விஷயங்களை கவனிப்பது போல இருந்தது.
தூக்கி எறியப்பட்ட பிறகு லின் சியாவோ மீண்டும் உணர்வு பெற்றாள். என்ன நடக்கிறது? என்ன ஆனது? என்று தரையில் இருந்து எழுந்து லின் சியாவோ யூஏவை பார்த்தாள். அவளுடைய கடைசி பார்வை மிகவும் நேர்மையாக இருந்தது. யூஏயின் ஊதா நிற கண்கள் ஆழ்ந்த வருத்தத்தால் நிரம்பியிருப்பது போல தோன்றியது. அவள் அமைதியாக அவளை பார்த்தாள். லின்சியாவின் கண்கள் படிப்படியாக மூடப்பட்டு ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தாள். ஆமாம், யூஏவுக்கு நினைவுகளை அழிக்கும் திறன் இருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த திறன் மிகுந்த ஆற்றலை உட்கொண்டது. எனவே அவளால் அதை பலருக்கு பயன்படுத்த முடியவில்லை. அவளால் தன் கீழ்ப்பணியாளர்களை கொன்று ரகசியங்களை மறைக்க முடியும். ஆனால் லின்சியாவுக்கு அப்படி செய்ய விருப்பமில்லை. வண்டியை விட்டு வெளியேறிய பிறகு லாங் ஹவோசெனும் அவனது குழுவும் இதை பற்றி எதுவும் அறியவில்லை. அவர்கள் விரைந்து பயணித்துக் கொண்டிருந்தனர். விடியற்காலையில் அவர்கள் ஏறக்குறைய நூறு கிலோமீட்டர் தூரத்தை கடந்து ஒரு தனிமையான இடத்தில் ஓய்வெடுக்க தேர்ந்தெடுத்தனர். முன்பு இருந்தால் லாங் ஹவோசெனின் தோழர்கள் அவனது முடிவை யூஏவையும் அவள் குழுவையும் விடுவித்ததை கேள்வி கேட்டிருப்பார்கள். ஆனால் இந்த முறை அவர்கள் மிகவும் அமைதியாக இருந்தனர். குறிப்பாக நான்காவது பேய் வேட்டை படையின் ஆறு உறுப்பினர்கள் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. இது பயத்தால் இல்லை, மாறாக நம்பிக்கையால். லாங் ஹவோசனை முற்றிலும் நம்பினார்கள். கிட்டத்தட்ட கண்மூடித்தனமாக அவனை பின்பற்றத் தயாராக இருந்தார்கள். கோவில் கூட்டமைப்பை விட்டு வெளியேறியதிலிருந்து லாங் ஹவோசென் ஒரு முறை கூட தவறான முடிவு எடுக்கவில்லை. அவனது திறமையால் ஒரு தலைவராக அவனது அசாதாரண திறனை அனைவருக்கும் நிரூபித்திருந்தான். இந்த முறை எல்லோரும் மூன்று மாத பயணத்திற்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீர் விநியோகத்தை எடுத்துச் சென்றனர். எனவே உண்ணவும் குடிக்கவும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓய்வு எடுத்த பிறகு லாங் ஹவோசென் அவர்களை உடனடியாக புறப்பட வைக்கவில்லை. மாறாக தனது வரைபடத்தை விரித்து யூஏ கொடுத்த பொருட்களை எடுத்தான். எல்லோரும் உங்கள் உடைகளை மாற்றி இவற்றை அணியுங்கள் என்று கூறினான். அவை மெல்லிய படிகங்கள் மந்திர அலைகளுடன் இருந்தன. லாங் ஹவோசென் அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்று காட்டினான். கொஞ்ச நேரத்தில் பதின்மூவரும் முற்றிலும் மாறிய தோற்றத்தை பெற்றனர். அனைவரும் ஊதா நிற உடைகளை அணிந்திருந்தனர், எல்லாம் ஒரே மாதிரி. இந்த உடைகள் மிகவும் நீளமாக இருந்தன, மடிந்து வளைந்திருந்தன. குழுவில் இருந்த சில பெண்களின் திருத்தங்களால் அவை இறுதியாக அவர்களுக்கு சரியாக பொருந்தின. அதே நேரத்தில் அவர்களின் கண்களின் நிறமும் மாறியது. எல்லோருக்கும் ஊதா நிற மணிகள் தோன்றின. ஊதா நிற உடைகளின் பின்புறத்தில் ஒரு வளைந்த நிலவு வடிவமைப்பு இருந்தது. மெல்லிய, வெளிப்படையான படிகத் துண்டு லின்சியாவும் யூஏவும் அணிந்திருந்த மந்திரக் கண்களைப் போன்றவை. ஒரே வித்தியாசம், யூஏ லாங் ஹவோசெனின் குழுவுக்கு ஊதா நிறத்தில் உள்ளவற்றை கொடுத்திருந்தாள். இந்த முழு உடை மாற்றத்துடன், கண்களின் நிற மாற்றத்துடன் லாங் ஹவோசெனின் குழு முற்றிலும் மூன் குலத்தவரைப் போல தோற்றமளித்தது.
நிச்சயமாக வெளிப்புற தோற்றம் மட்டும் போதாது. எனவே எல்லோருக்கும் மூன் பேய் குலத்தின் வம்சத்தை நியாயப்படுத்தும் ஒரு குறியீடு இருந்தது. இந்த குறியீடுகள் மந்திர உபகரணங்கள் இல்லையென்றாலும் அவை மூன் குலத்தின் இரத்தத்தின் தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்தின. இவற்றை உருவாக்குவது எளிதல்ல. இவற்றை அணிந்தபோது லாங் ஹவோசெனின் குழு இயற்கையாகவே உயர்நிலை பேய்களின் குளிர்ந்த, கவர்ச்சிகரமான, கம்பீரமான ஆற்றலை வெளிப்படுத்தியது. தளபதி, அடுத்து என்ன செய்ய வேண்டும்? யூஏ சொன்னது போல உண்மையிலேயே ஒரு பேய் நகரத்திற்குள் தைரியமாக நுழைய வேண்டுமா என்று சிமா சியான் கேட்டான். லாங் ஹவோசென் தலையை அசைத்து, இல்லை, நாம் பேய்கள் இல்லை. இது நம் உண்மையான அடையாளத்தை மறைக்க போதுமானதாக இருந்தாலும் நாம் பேய்களிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டவர்கள். வாழ்க்கை முறைகளிலோ உடல் அமைப்பிலோ நாம் வேறு. ஒரு பேய் நகரத்திற்குள் நுழைந்தால் இவ்வளவு உயர்நிலை பேய்கள் கவனத்தை ஈர்க்கும். நாம் வெளிப்படுத்தப்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் நாம் உயர்நிலை பேய்களாக இருப்பதால் இப்படிப்பட்ட குறைந்த மந்திர மிருகங்களான உறுதியான குதிரைகளை பயன்படுத்தக் கூடாது. ஒரு நகரத்திற்குள் நுழைவதற்கு முன் இந்த மந்திர மிருகங்களை கைவிட வேண்டும். இதனால் நான் முன்பு நம் பயண பாதையை ஆராய்ந்தேன். நம் விநியோகம் போதுமானதாக இருப்பதால் நம் முதல் திட்டத்தை பின்பற்றி விரைவாக புலம்பும் குகைக்குச் சென்று மிஷனை முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். லாங் ஹவோசென் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தான். யூஏயை அவன் முழுமையாக நம்பவில்லை. எல்லோரும் ஒருவருக்கொருவர் தலையசைத்து தங்கள் ஒப்புதலை வெளிப்படுத்தினர். லாங் ஹவோசென் தனது இருபத்தொன்றாவது பேய் வேட்டை படையின் தோழர்களை பார்த்து, பின்னர் ஒருவருக்கொருவர் ஆலோசித்து பங்களிப்பு புள்ளிகளை பகிர்ந்து கொள்வோம் என்று கூறினான். அவர்கள் நியாயமாக இருந்தாலும் முழுமையாக நெகிழ்வற்றவர்களாக இல்லை. நான்காவது பேய் வேட்டை படையுடன் பங்களிப்பு புள்ளிகளை சமமாக பகிர்ந்து கொள்ள முன்மொழியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இரு பேய் வேட்டை படைகளுக்கு இடையே பலத்தில் வேறுபாடு இருந்தது. முழு குழுவிற்கு அவர்களின் பங்களிப்பும் ஒரே மாதிரி இல்லை. லாங் ஹவோசெனும் தன் தோழர்களின் கருத்துக்களை கருத்தில் கொள்ள விரும்பினான். அவனது தோழர்கள் இந்த முன்மொழிவுக்கு எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. உண்மையில் பேய் பிரதேசத்திற்குள் நுழைந்தவுடன் அவர்கள் பெரிய பிரச்சனையைச் சந்தித்தனர். ஆனால் அவர்களின் பங்களிப்பு புள்ளிகளின் பயன் மிகவும் அதிகமாக இருந்தது. நான்காவது பேய் வேட்டை படையின் பக்கத்தில் ஏற்கனவே கணிசமான பங்களிப்பு புள்ளிகள் சேகரிக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு காட்டு பேய்களும் நான்கு புள்ளிகளையும் பறவை பேய்களும் ஆறு புள்ளிகளையும் கொடுத்தன. மற்ற வகை பேய்களும் இரட்டை கத்தி பேய்களை விட அதிகமாக கொடுத்தன. லாங் ஹவோசெனின் பக்கத்தில் வருமானம் இன்னும் அதிகமாக இருந்தது. கருஞ்சிவப்பு இரத்த காட்டு பேயை லாங் ஹவோசென் கொன்றான். தங்க பறவை பேயை கையேற் கொன்றாள். இந்த மேம்பட்ட பேய்களின் மதிப்பு ஆயிரத்தை தாண்டியது. லாங் ஹவோசெனின் குழுவுக்கு ஏற்கனவே புள்ளிகள் அதிகமாக இருந்தன. மிக முக்கியமாக லாங் ஹவோசென் பெரிய அளவிலான பறவை பேய்களை கொன்றிருந்தான். அவற்றின் உடல்கள் முழுவதும் லின் சின் மீட்டெடுத்திருந்தான். உடல்களின் மதிப்பு மற்றும் மந்திர படிகங்களின் மதிப்பு கணிசமானவை. முழு குழுவிலும் மகிழ்ச்சியாக இருந்தவன் லின் சின்.
இவ்வளவு பொருட்களுடன் நிறைய மாத்திரைகளை உருவாக்க முடியும் என்று லின் சின் நினைத்தான். அவனது மாத்திரைகளை எங்கு வேண்டுமானாலும் விற்க முடியும். பேய்வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையத்தில் கூட பலர் அவற்றை வாங்கத் தயாராக இருப்பார்கள்.